இவ்வளோ நாள் Nayanthara அண்ட் விக்னேஷ் சிவன் ரெண்டு பேருக்கும் போராத காலமா இருந்த காலம் எல்லாம் போயிட்டு இதுக்கப்புறம் சூப்பரான ஒரு லைஃப் டைம் ஆரம்பிக்க போகுது அப்படின்றதுக்கான ஒரு குட்டி எக்ஸாம்பிளா இப்போ செம்மையான ஒரு சம்பவம் அவங்களுக்கு நடந்திருக்கு. brand ambassador ஆகிறது அப்படின்றது ஒரு பெரிய விஷயம் தான். அதுவும் ஒரு நல்ல பிராண்டுக்கு ஆகிறது அப்படின்றது இன்னும் ரொம்ப பெரிய விஷயம். அந்த மாதிரி இப்போ எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் வருது இல்லையா, ஹெவல்ஸ் அப்படின்ற இந்த பிராண்ட் இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா சவுத் இந்தியால எங்களுடைய ப்ராடக்ட்ஸ் இன்னும் கொஞ்சம் நல்லா ஃபெமிலியர் ஆக்கணும், இன்னும் நல்லா சேல்ஸ் ஆக்கணும் அப்படின்னா ஒரு ஃபேமஸான ரெண்டு முகங்கள் எங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருந்திருக்காங்க. அதுல Nayanthara அண்ட் விக்னேஷ் சிவன் இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு ஸ்டார்ஸ் அப்படின்றதுனால இவங்க இன்னும் கொஞ்சம் ஃபேமஸா இருப்பாங்க. Nayanthara வந்து சவுத் இந்தியால ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் அப்படின்றதுனால அவங்கள வச்சு மூவ் பண்ணா என்ன அப்படின்றத அவங்களுடைய அந்த டீம்ஸ் எல்லாமே சேர்ந்து டிசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனுடைய பெரிய ஆட்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாரும் சேர்ந்து எடுத்த ஒரு முடிவா ஓகே இவங்களை வந்துட்டு ஒரு பிராண்ட் அம்பாசிடரா செட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ஹெவல்ஸ்ன்ற இந்த பிராண்டுக்கு சவுத் இந்தியாவுக்கு அம்பாசடரா அவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதுக்கப்புறம் என்ன விஷயம்னாலும் சரிதான், இவங்க தான் பிராண்டை போட்டு ப்ரொமோட் பண்ணி வேற level social media and F B like Instagram, Facebook அப்படின்னு சொல்லிட்டு என்னெல்லாம் சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்கோ எல்லாமே டிவிஸ்ல எல்லா எல்லா சைட்லுமே எங்கெல்லாம் ஆடு கொடுக்க முடியுமோ எல்லாமே பண்ண போறாங்க. அண்ட் ரொம்ப சீக்கிரத்திலே பாத்தீங்க அப்படின்னா Nayanthara அண்ட் விக்னேஷ் சிவன் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னா நடிக்க போற ஃபர்ஸ்ட் ஆட் அது வெளியாக போகுது அப்படின்ற ஒரு ஆனந்தமான ஒரு தருணத்துல அவங்களுடைய வரவேற்பாளர்கள் பலர் காத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரியான இன்னொரு சூப்பரான விஷயம் என்னன்னா, அவங்க கிட்ட போயிட்டு கேக்குறோம், சரிங்க எப்படி ஃபீல் பண்றீங்க, ஒரு பெரிய பிராண்டுக்கு நீங்க ஒர்க் பண்ண போறீங்க அப்படின்னு கேட்கும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. நம்ம வந்து பொதுவாகவே இந்த மாதிரி ஒரு விஷயத்துல கமிட் ஆகும்போது இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதுவும் ரொம்ப நல்ல பிராண்ட்ல நம்ம வந்து செட்டில் ஆகுறோம் அப்படின்னும் போது இதை விட என்ன வேணும். இதை வந்து சவுத் இந்தியாவில மட்டும் இல்லாம ஆஹ் எல்லா நாடுகள்லயும் நான் வந்து எங்களால முடிஞ்ச அளவுக்கு நாங்க ஃபேம் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் எந்த அளவுக்கு அவங்க ப்ரொமோட் பண்ண போறாங்கன்னு. ஒரு பார்த்த நல்ல முகம் அப்படின்றதுனால பல பேர் அவங்களுடைய ப்ராடக்ட்ஸை வாங்கி யூஸ் பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்கள் கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சு தனுஷ் பிரச்சனை, என்னை வந்து நீங்க யாருமே லேடி சூப்பர் ஸ்டார்னு கூப்பிடக்கூடாது அப்படின்ற பிரச்சனை அப்படின்னு மூக்குத்தி அம்மன் டூல இருந்து ஆரம்பிச்சு செம்ம ப்ராப்ளம் Nayantharaக்கு அப்படியே அடி மேல அடியை வாங்கி வச்சுக்கிட்டே இருந்தவங்க கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு குட் நியூஸ் மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இஷ்யூனால பல பேர் அவங்களுக்கு வாழ்த்துன்னு சொல்றாங்க. நீங்க என்னன்றதை கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி அப் டு டேட் பேசலாம், தெரிஞ்சுக்கலாம். குட்டி குட்டியா தெரிஞ்சுக்கணும்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.